அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், அதுவும் கவர்மெண்ட் வேலையாக இருக்கிறதுக்கு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு வந்துட்டு நிறைய பதிவுகளுக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. மேலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடனையும் அடைக்கணும், கடனை அடைச்சது போக நிறைய காசும் கிடைக்கணும், அதை வச்சு சொந்த வீடும் வாங்கணும், அது கூடவே வந்து கவர்மெண்ட் வேலையும் கிடைக்கணும் அப்படின்ட்டு 3 பெரிய பெரிய முக்கியமான கோரிக்கைக்கெல்லாம் ஒரே பரிகாரமாலாம் வந்து கேட்குறாங்க. அதாவது ஒரு சினிமாவில் வந்து சொல்லுவாங்க இல்லையா, நிறைய வியாதிகள் வந்து இருக்கும், ஆனால் ஒரே ஒரு மாத்திரை சாப்பிட்டா எல்லாமே சரியாயிரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நகைச்சுவை சீன் வந்து வரும். அந்த மாதிரி வந்துட்டு கேட்குறாங்க. இது எல்லாம் வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், எல்லாமே வந்து சாத்தியம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில வழிபாடுகளுக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன், ஒரு வேண்டுதலை மட்டும் முன்வைங்க, அது நடந்த பிறகு இன்னொன்று கேளுங்க அப்படின்னு சொல்லுவேன். இது மாதிரி ஒவ்வொரு பரிகாரத்திற்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு, ஒவ்வொரு பலன் உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ மேலே நான் கமெண்ட்ல ஒருத்தங்களது சொன்னேன் இல்லையா, சொந்த வீடும் கிடைக்கணும், கடனும் தீரணும், அரசு வேலையும் கிடைக்கணும்ன்ட்டு. இதுபோல் இது மட்டும் இல்லாத இன்னும் எத்தனை வரங்கள் வேண்டுமானாலும் நீங்கள் இந்த ஒரு வழிபாடு செஞ்சே பெற்றுக்க முடியும். கண்டிப்பாக வந்து அதிகபட்சமாக 48 நாட்களுக்குள்ள நிச்சயம் வந்து உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிறைவேறி இருக்கும். ஆனால் அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் பண்ணணும். நீங்கள் எதுவுமே படிக்காமல் இருந்துட்டு எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து சாத்தியம் இல்லை. அதே போல் கையில் 5 பைசா கூட வச்சிருக்காம சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு எண்ணுனாலும் அதுவும் வந்து தவறானது தான். ஏன்னா நம்முடைய முயற்சி அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கணும். நம்ம வெறுமனே வந்து வேண்டுனா கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. எப்பேற்பட்ட கடவுளாக இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறோம், நம்ம வெற்றி பாதையை நோக்கி எத்தனை அடி முன்னோக்கி வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அதுக்குண்டான பலனை வந்து சீக்கிரமாக வந்து கொடுப்பாங்க. கடவுள்கிட்ட ஒரு கோரிக்கையை வந்து நம்ம முன் வைக்கணும், அது நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கணும். அதே சமயத்தில் நம்மளான முயற்சியும் போடும்போது சீக்கிரமாகவே நமக்கு வந்து பலன் கிடைக்கும். அந்த முயற்சிகளில் ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகளை எல்லாம் நீக்கும், தோஷங்களை எல்லாம் நீக்கி பலன் கிடைக்கிறதுக்கு உதவும். அதுக்காக தான் இந்த பரிகாரம், தெய்வ வழிபாடு எல்லாமே செய்யறது. நீங்கள் எந்த அளவுக்கு கடவுளை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வந்து மிராக்கல்ஸும் வந்து நடக்கும். சரி, இப்படி சொல்கிறேனே, அதாவது ஒரு வழிபாடு செஞ்சால் போதும் இத்தனை விஷயங்களும் நடக்கும்னு சொல்கிறேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அது ஒன்றுமே இல்லைங்க, முருகன் வழிபாடு தான்.
ஆறுபடை வீடுகள் கொண்ட முருகப்பெருமானை நினச்சி தான் நம்ம இந்த வழிபாடு செய்ய போகிறோம். அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் இருக்கார் இல்லையா, அவரை நினச்சி இந்த வழிபாடை செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச விஷயந்தான் இது. அதாவது திருச்செந்தூர் போயிட்டு வந்தாவே வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பங்கள் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ மற்ற திருத்தலங்களுக்கு போனால் அது மாதிரி ஆகாதா அப்படின்னு கேட்காதீங்க. ஆறுபடை வீடு இருந்தாலும் எல்லாமே பார்த்தீங்கன்னா மலை மீது இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா சமுத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கும். அந்த சமுத்திரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எல்லையே இல்லாத ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும்போது முருகனுடைய கருணை அப்படிங்கும் போதும் அந்த இடத்துல போய் வழிபடும் போது எல்லை இல்லாததான் நமக்கு கிடைக்கும். அதனால நம்மளுக்கு எத்தனை வரங்கள் வேண்டுமானாலும் திருச்செந்தூர் முருகனை நினச்சி நம்ம வேண்டிக்கிட்டோம்னா கட்டாயம் வந்து கிடைக்கும். சரி, முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து செய்யறது நல்லது. குறிப்பாக சொல்லணும்னா சஷ்டி, கிருத்திகை இது போல நட்சத்திரங்கள் திதிகளில் செய்யறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு ஏன் இந்த பதிவு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சஷ்டி திதி இருக்குங்க. அதுவும் தேய்பிறை சஷ்டி திதி. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கணும்னு சொல்லிட்டு இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம். ஏற்கனவே நான் நிறைய பதிவுகளில் சொன்ன ஒரு விஷயம்தான். எந்த தெய்வத்தை புதுசாக வழிபாடு செஞ்சாலுமே நீங்கள் தேய்பிறை நாட்களில் வழிபாடு செய்யும் போது உங்களுடைய கர்ம வினைகள் வந்து குறைய தொடங்கும். கர்ம வினைகள் குறைய குறைய நமக்கான பலன்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று நமக்கு செவ்வாய்க்கிழமை முடிஞ்சிடுச்சு, இன்னைக்கு புதன்கிழமை. இப்போ இன்னைக்கு தான் நாங்கள் முருகன் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட இன்னைக்கு சஷ்டி திதியாக இருக்கிறதுனால தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யுங்க. இப்போ திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னாவே அங்கே என்ன சொல்லுவாங்கன்னா, முருகப்பெருமானுடைய அம்சமாக இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. அது முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலையாக இருக்கலாம், வேலாக இருக்கலாம், சேவற்கொடியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போது வேல் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சோம்னா அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன் அங்கே போய் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் வந்து உண்டு. அது இந்த பதிவுலேயே சொல்ல முடியாது, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். சரி, இப்போதைக்கு திருச்செந்தூரும் போக முடியாது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கும் அதே பலன் கிடைக்கணுங்கிறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கொஞ்சம் சந்தனம் வந்து எடுத்துக்கோங்க. சந்தனத்தில் கொஞ்சம் ஜவ்வாது வந்து கலந்துக்கோங்க. கட்டாயம் இதை ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கணும். ஜவ்வாது இல்லை அப்படிங்கிறவங்க வாங்கிட்டு வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா இதை நம்ம ஒரு முறை செஞ்சாலே போதும் அப்படிங்கும்போது சும்மா மாற்றி மாற்றி எல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது. அதனால கண்டிப்பாக வந்து ஜவ்வாதுங்கிறது முருகப்பெருமானுக்கு மிக உகந்த பொருளாகவும் கருதப்படுறதுனால நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது நல்லது. இன்னைக்கு மாலைக்குள்ளே நீங்கள் எப்போ பண்ணினீங்கனாலும் சரி நல்ல பலன் கிடைக்கும். இப்போ அந்த சந்தனத்தையும் ஜவ்வாதையும் நல்லா வந்து தண்ணீரில் குழப்பியோ இல்லை பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டரில் குழப்பியோ வந்துட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய பூஜை அறை இருக்கு இல்லையா, அந்த பூஜை அறையில் ஏதேனும் ஒரு சுவற்று பக்கம் நல்லா தண்ணீர் போட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. கிழக்கு அல்லது வடக்கு திசையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். அந்த இடத்துல முருகப்பெருமானுடைய வேல் வடிவத்தை நீங்கள் இந்த சந்தனத்தால் வரையறீங்க. அதுவும் உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால் வந்துட்டு நீங்கள் வரையணும். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஏற்கனவே 2 வீடியோ வந்து இது குறித்து நான் போட்டிருக்கிறேன். வேலினுடைய அமைப்பை வரைஞ்சுக்கோங்க.
நடுவில் பட்டை போட்டு சந்தன பொட்டும் குங்குமம் பொட்டும் இட்டுக்கோங்க. அதாவது பார்த்தா அது வேல் மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கூட போதும். இதை வந்து நீங்கள் உங்களோட சுவற்றில் வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க. தினமும் தெய்வ வழிபாடு செய்வீங்க இல்லையா பூஜை ரூமில், அந்த சமயத்தில் இந்த வேலுக்கும் கொஞ்சம் பூக்கள் இப்படி மேலே தூவி விட்ட மாதிரியும் செஞ்சுட்டு மேலும் ஊதுபத்தி கற்பூரமெல்லாம் காட்டும்போது இந்த வேலுனுடைய அமைப்புக்கும் வந்து நீங்கள் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செய்யுங்க. எத்தனை நாள் இப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன அந்த வேலை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வர வரைக்கும் நீங்கள் இது போல் சுவற்றில் வரைஞ்சி வச்சு வழிபாடு செய்யலாம். ஒருவேளை ஏதேனும் ஒரு காரணத்தினால சுவற்றில் வரைஞ்சது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் நீங்கள் அதை நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதன் பிறகு ஒரு செவ்வாய்க்கிழமை நாளோ இல்லை சஷ்டி இருக்கிற நாளோ இதே போல் வந்து நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணியோ இல்லை மஞ்சள் நிறமோ இல்லை பச்சை நிறமோ, இந்த மூன்று நிறத்தில் எந்த நிறத்தில் வேணாலும் நீங்கள் துணி வந்து எடுத்துக்கலாம். வெள்ளை மட்டும் வேண்டாம். இந்த மூன்று நிறத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. இதை நீங்கள் ஒரு ஒரு ரூபாயாக 11 ரூபாய் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை 10 ரூபாய் நோட்டு 1 ரூபாய் நாணயம் அப்படின்னு நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கனாலும் நல்லது தான். எப்படி வேணும் எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் ஒரு முடிச்சு மாதிரி வந்துட்டு கட்டிக்கிறீங்க. ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டிட்டு மேலே சொன்னேன் இல்லையா, எத்தனை வரங்கள் வேணாலும் கேளுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வரங்களை எல்லாம் உங்களுடைய இடது கையில் இந்த மூட்டையை வச்சுட்டு வலது கையால் மூடிக்கிட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினச்சி வேண்டிக்கோங்க. எனக்கு வந்து அரசு வேலை கிடைக்கணும், சொந்த வீடு அமையணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை கோரிக்கைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்து முடிச்சு கையில் வச்சுக்கிட்டே சொல்லுங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் இருக்கு இல்லையா, அந்த படத்திற்கு பின்னாடியோ இல்லை முன்போ வந்து இந்த முடிச்சியை வந்து நீங்கள் வச்சிடுங்க. தினமும் வந்து பூஜை பண்ணும்போது இந்த முடிச்சுக்கும் நீங்கள் ஊதுபத்தி இதெல்லாம் வந்து காட்டுங்க. எப்படி இந்த வேலினுடைய அமைப்புக்கு காட்ட சொன்னேன் அதே மாதிரி இதுக்கும் வந்து நீங்கள் காட்டணும். 36 முறை ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். தினந்தோறும் சொல்வது அற்புதமான பலனை கொடுக்கும். இருந்தாலும் இன்னைக்கு தேய்பிறை சஷ்டியாக இருக்கிறதுனால நம்முடைய துன்பங்கள் கவலைகள் எல்லாமே தேயக்கூடிய நாளாக இருக்கிறதுனால இன்னைக்காவது 36 முறை நீங்கள் இந்த ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க.
இது போல
முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். ஒன்றா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், இல்லைன்னா மாலை 6 மணிக்கு மேலே வழிபாடு செய்யணும். நமக்கு சஷ்டி திதியை பார்த்தீங்கன்னா 9:47 அப்படிங்கும்போது தான் இன்னைக்கு காலையில் துவங்குச்சு. அதனால நீங்கள் இதுக்கு மேலே, அதாவது மாலை நேரத்தில் வழிபாடு செய்யறது சிறப்பு. இல்லைன்னா நாளைக்கு காலையில் கூட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஏன்னா அந்த நேரத்துலையும் நமக்கு சஷ்டி திதி இருக்குது. சரி, இந்த முடிச்சியை எத்தனை நாள் இப்படி வீட்டில் வச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ வந்து முருகப்பெருமான் ஆலயத்திற்கு போவதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ, அதாவது இந்த ஆறு படை வீடு சொன்னேன் இல்லையா, அந்த வீடுகளில் எந்த ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு உங்களுக்கு போகும் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய உண்டியலில் இந்த காணிக்கையை வந்து நீங்கள் செலுத்தலாம். ஏன்னா உங்களுக்கு அதுக்குள்ளாரையே நீங்கள் கேட்டது எல்லாமே வந்து கிடச்சிருக்கும். இந்த 48 நாட்களுக்குள்ளாரையே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடச்சிருக்கும். இருந்தாலும் 48 நாள் முடிஞ்ச உடனேயுமே உங்களுக்கு கோயிலுக்கு போக வாய்ப்பு கிடச்சிச்சின்னா நீங்கள் போயிட்டு வாங்க. இல்லைன்னா நீங்கள் தனியாக அந்த காசை எடுத்து வச்சுட்டு இந்த ஆறுபடை வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி போட்டு வைக்கணும். இல்லைங்க எங்களுக்கு அந்த மாதிரி போகிறதுக்கான சூழ்நிலையே அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா திருச்செந்தூர் முருகனை மனசில் நினச்சிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவில் உண்டியல்ல இந்த காணிக்கையை வந்து செலுத்திருங்க. கேட்பதற்கு ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடாக இருக்கிற இது அதிசக்தி வாய்ந்த வழிபாடு, அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் இதுன்னே சொல்லலாம். ஒரே கல்ல பல மாங்காய் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. இந்த வழிபாட்டு முறையும் பரிகாரத்தையும் இன்னைக்கு நீங்கள் செய்ய தவறிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள்லையோ சஷ்டி தீதி இருக்கக்கூடிய நாள்லையோ நீங்கள் செய்யறது
நல்ல பலனை கொடுக்கும்.
அதனால் இன்றைக்கி செய்ய முடியலையேன்ட்டு வருத்தப்படாதீங்க. மறுபடியும் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.